அல்லாஹ் நேரடியாக முகமது நபிகிட்ட பேசுறாரு. எப்படி பேசுறாரு? அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை, அதை நானும் ஏத்துக்கிறேன். ஏன்? அரபு மொழியில் இங்கு தேவன் என்று வருவதெல்லாம் நமக்கு அல்லாஹ்ன்னு தான் அங்க பைபிள்ல வருது. அதனால அல்லாஹ் என்பது இறைவன் தான், மாற்று கருத்து இல்ல. ஆனால் அல்லாஹ் என்பவர் அல் யா என்பதுதான் எங்களுடைய கொள்கை. யா என்பவர் தான் அந்த தேவன். அப்போ இங்க இருக்கக்கூடியது நிச்சயமாக அல்லாஹ்வை தவிர நாயகன் இல்லை என்று நீர் அறிந்து கொள்வீராக. இன்னும் உம்முடைய பாவத்திற்காகவும், எப்படி உனக்க பாவத்திற்காகவும், அடுத்த வார்த்தை அங்க எப்படி இருக்குன்னா, முஃமின்களான விசுவாசிகளான ஆண்கள் பெண்களுடைய பாவத்திற்காகவும் பாவ நிவர்த்தியை தேடுவாயாக. எப்படி? ஏன் நீ பாவி பயலா இருந்துட்டு எப்படி பரலோகம் போன? சரி இருக்கட்டு, நீ பாவியா இருக்க, உனக்கு சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? உன் பாவத்திற்கு நிவாரணத்தை நீ தேடுன்னு அல்லாஹ் சொன்னார். எப்பவாவது நீ தேடுனியா? எல்லாம் நேரடியா சொன்னாச்சு திருந்துன்னு. திருந்த மாட்டேங்கன்னா அடுத்து நான் வாசிக்கிறேன் பாருங்க, நாற்பத்தி எட்டு இரண்டு, அந்த இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுது. உமக்காக உம்முடைய முந்தைய தவறுகளையும், யாருக்காக? உமக்காக உம்முடைய முந்தைய தவறுகளையும் பிந்தையவற்றையும் அல்லாஹ் மன்னித்து உமக்காக தனது அருள் கொடையை பூர்த்தி செய்து உம்மை நேரான வழியில் நடத்துவதற்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கொடுக்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா? நீ முன்னாடி செஞ்ச பாவம், இனி செய்ய போற பாவம், இத அல்லாஹ் மன்னிக்கணும்னா நீ இதெல்லாம் செய்யுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பிரசங்கம் கொடுக்கிறார். அது மன்னிப்பேன்னு இல்லை, இங்கிலீஷ்ல என்னன்னா மே அப்படிங்கிற வார்த்தை வரும். ஒருவேளை அவ மன்னிக்கலாம், அதுக்காக நீ இதெல்லாம் செய் அப்படிங்கிறது. இது யாரு? அல்லாஹ்வுடைய இந்த முகமது நபியினுடைய பாதி வாழ்க்கையில, பாதி வாழ்க்கைன்னா என்ன? மொத்தம் ஒரு முப்பது வருஷம் வாழ்றீங்கன்னா பாதியில மறுபடி பேசுறாரு. டேய், உனக்கு முந்தின பாவத்தையும் நான் மன்னிக்கணும், பிந்தின பாவத்தையும் மன்னிக்கணும், அதுக்காக நீ என்ன பண்ணு, இதெல்லாம் பண்ணுன்னு அறிவுரை சொல்ற. அவருடைய கடைசி வாசகம், உம்முடைய இறைவனின் புகழை கொண்டு தக்பீக், அதாவது துதித்து செய்வீராக, மேலும் அவனிடம் பிழை பொறுக்க தேடுவீராக, நிச்சயமாக அவன் தவ்பாவை, பாவ மன்னிப்பு கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான். புரியுது இல்ல? முகமதை கூப்பிட்டு, டேய் தயவு செஞ்சு அவர்கிட்ட பாவ மன்னிப்பு கேளு. ஏன்னா அவர் பாவ மன்னிப்பு கொடுப்பேன்னு சொல்லல, பாவ மன்னிப்பு கோருதலை அப்படின்னா என்னது? பாவ மன்னிப்பு கேட்கிறத அவர் ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். முகமதுக்கு கடைசியாக வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை இது. அந்த வார்த்தை என்ன சொல்ல தெரியுமா? தயவு செஞ்சு பாவ மன்னிப்பு கேள்றா, தயவு செஞ்சு பாவ மன்னிப்பு கேள்றா. இப்ப ஒருவர் வாழ்க்கையின் துவக்கத்தில் பாவியாக இருப்பது தப்பில்ல, ஒருவர் வாழ்க்கையின் பகுதியில் பாவத்தோடு இருப்பது தப்பில்ல. வாழ்க்கையின் முடிவு வரைக்கும் குர்ஆன் சொல்லுகிறது முகமது நபியினிடத்திலே பாவம் இருந்தது என்று சொல்லி, அந்த பாவத்திற்காக இறுதி வரைக்கும் அவருக்கு சொல்லப்பட்ட அறிவுரை அல்லாஹ்விட